தமிழ்நாடு வரலாற்றில் வன்னியர்களுக்கு துரோகம் செய்த, இன்னும் சொல்ல போனா வன்னியர்களுக்கு அதிக துரோகம் செய்த முதலமைச்சர் யார் என்று சொன்னால் வரலாற்றிலே அது மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான் சொல்வார்கள். இது நான் சொன்னது சாதாரண வார்த்தை கிடையாது. ஏன்னா எம்ஜிஆர் கூட ஐயாவுக்கு நேரம் கொடுக்கல, ஆனா அது அவருக்கு தெரியாது. அதன் பிறகு எப்படியோ ஐயா அவருக்கு சந்தித்த நேரத்தில் எம்ஜிஆர் அவர்கள் ஐயா கிட்ட, ஐயா வந்து எம்ஜிஆர் கிட்ட பார்த்து பேசி, இந்த மாதிரி இந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கு, இவ்வளோ வரலாறுலாம் ஐயா பேசின பிறகு, ஐயோ எனக்கு தெரியாம போச்சுங்க டாக்டர், இப்படி இருக்குதா, இவ்வளோ மோசமா இருக்கா, யாருமே சொல்லலை என்கிட்ட. அங்க ரெண்டு அமைச்சர்கள் பக்கத்துல நின்றுட்டு இருந்தாங்க, அவங்கள பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி விட்டார். பேரை சொல்ல விரும்பல நான். அந்த ரெண்டு அமைச்சர்கள் திட்டு, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இவ்வளோ சொல்லிட்டு இருக்காரு, இவ்வளோ காலமா எனக்கு ஏன் தெரியாம போச்சு? பிறகு ஐயா கிட்ட எம்ஜிஆர் சொன்னார், கடைசி காலத்துல சொன்னாரு, நிச்சயமா நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதன் பிறகு 15 விழுக்காடு இடஒதுக்கீட தயார் பண்ணி வச்சாங்க மசோதாவை. அதன் பிறகு பார்த்தா அடுத்த மாதம் எம்ஜிஆர் அமெரிக்காவுக்கு போனாரு. அவருக்கு உடம்பு சரியில்லை, அப்புறம் இறந்துட்டார்.